எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
நிதி மோசடி வழக்கில் சிக்கிய கெஹெலிய. அடுத்த மாதம் விமல் வீரவன்ச வழக்கு. காணொளியால் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் பணியிடை நீக்கம். உணவகம் ஒன்றில் புழுக்கள் நிறைந்த முட்டைகள். தீப்பந்தம் ஈழத்தின் உணர்வுகளை பேசும் முழுநீள திரைப்படம். ஒரே இரவில் முப்பத்தி ஏழாயிரம் பேரின் குடியுரிமைகள் ரத்து செய்த நாடு அதிர்ச்சியில் குடியேறிகள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் ஒருங்கிணைப்பு செயலாளர் நிஷாந்த பண்டார பஸ்நாயக்க அரச சாட்சியாளராக மாற ஒப்புக்கொண்டுள்ளார். கொழும்பு நீதிவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் சாட்சியம் வழங்கிய போதே நேற்று அவர் இதனை நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு சந்தேக நபரை கைது செய்து கொழும்பு தலைமை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போதே அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல வெகுஜன ஊடகம், சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சராக பணியாற்றி தனது தனிப்பட்ட ஊழியர்களில் பதினைந்து பேரை பேரளவில் சேர்த்து ஒரு மில்லியன் ரூபாய்க்கு மேல் சம்பாதித்து அரசுக்கு நட்டம் ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக வழக்கில் நிஷாந்த பண்டார பஸ்நாயக்க கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சாட்சியங்களை சமர்ப்பித்து சந்தேக நபருக்கு கண்டி பகுதியில் ஒரு தனியார் வங்கி கணக்கு இருப்பதாகவும் அதை முன்னாள் கெஹலிய ரம்புக்வெலவின் மகன் அக்மாலி ரம்புக்வெல பயன்படுத்தியுள்ளார் என்றும் விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் இந்த கணக்கில் அமைச்சக நிதி வரவு வைக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பிரதிவாதியின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தனது கட்சிக்காரர் சம்பந்தப்பட்ட வங்கிக் கணக்கை வைத்திருந்தாலும் அதை அமைச்சரின் மகள் பயன்படுத்தியதாக நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். எனினும் தனியார் தரப்பிடமிருந்து கணக்கில் பணம் வரவு வைக்கப்பட்டதாகவும் ஆனால் அமைச்சக நிதி அதில் வரவு வைக்கப்படவில்லை என்றும் சட்டத்தரணி ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த கணக்கு தொடர்பான பரிவர்த்தனைகள் தனது கட்சிக்காரருக்கு தெரியாமல் நடந்ததாகவும் அவர் தானாக முன்வந்து லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு சென்று வாக்குமூலம் அளித்ததால் அவரை பிணையில் செல்ல அனுமதிக்க சட்டத்தரணி நீதிமன்றத்தை மேலும் கோரியிருந்தார். இருப்பினும் அந்த உண்மைகளை மறுத்த லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் சந்தேக நபரின் முழு அறிவுடனேயே தொடர்பட்ட பணம் கணக்கில் வர வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச உட்பட ஆறு பேருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு எதிர்வரும் ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் டெய்ஸ் அல் அஷான் இலங்கைக்கு விஜயம் செய்த போது கொழும்பு தும்முல்லை உள்ள ஐக்கிய நாடுகள் சபை அலுவலகத்தை சுற்றி வீதிகளை மறைத்து பொதுமக்களுக்கு அசௌகரியங்களை ஏற்படுத்தும் வகையில் போராட்டம் நடத்திய குற்றச்சாட்டின் பேரில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு நேற்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது விமல் வீரவன்ச உட்பட ஆறு பேருக்கு எதிராக வழக்கு தொடர்பில் மேற்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் அதிகாரி நபர் ஒருவரை தாக்கும் காணொலி தொடர்பில் போலீஸ் சாட்சி ஒருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் அதிகாரி ஒருவர் மற்றும் ஒரு நபர்களுக்கிடையில் சனிக்கிழமை அன்று ஏற்பட்ட வாக்குவாதத்துக்கு பிறகு போலீஸ் அதிகாரிகளால் குறித்த நபர் தாக்கப்பட்ட காணொலி சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. கொக்கரவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இப்பாகமுக மடகல்லே வீதியில் மோட்டார் சைக்கிளில் வேகமாக சென்ற ஆண் மற்றும் பெண் ஒருவரை சோதனையிடச் சென்ற போது ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக கொகரெல்ல போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றிய போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை குருநாகல் மாவட்ட ஒரு போலீஸ் அதிகாரி மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார். கண்டி கம்பளை நகரத்தில் உள்ள உணவகம் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் புழுக்கள் நிறைந்திருந்த எழுநூறு முட்டைகள் கைப்பற்றப்பட்டதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த முட்டைகள் காலாவதியானவை என பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்நிலையில் இந்த உணவகத்தில் கொத்து மற்றும் ஃப்ரைட் ரைஸ் போன்ற உணவு வகைகள் விற்பனை செய்யப்படுவதாகவும் பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்துள்ளார்கள். அத்துடன் இந்த உணவகத்துக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் மேலும் தெரிவித்துள்ளார்கள். இது தொடர்பாக பொது சுகாதார பரிசோதகர்கள் விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்றனர். தீப்பந்தம் ஈழத்தின் உணர்வுகளை சுடரேற்றி எளிய மக்களின் மொழியில் பேசும் ஒரு மொழிநீள திரைப்படம். தாயக கலைஞர்களின் முழுமையான பங்களிப்புடன் உருவாகியுள்ள இத்திரைப்படம் தீப்பந்தம் உலக தமிழர்களின் மனங்களில் உணர்வு பெருக்கத்தை ஏற்படுத்தும் நோக்குடன் மே முப்பத்தி ஒன்று அன்று திரைக்கு வருகிறது. மண்ணின் வாசனையை மாறாமல் பாதுகாத்து மக்களின் வாழ்வியலை எளிமையாகவும் தத்துரூபமாகவும் பிரதிபலிக்கும் வகையில் இத்திரைப்படம் உணர்வும் உண்மையும் கலந்த ஒரு அரிய கலை முயற்சியாக உருவெடுத்துள்ளது. ஈழத்தமிழர் சமுதாய சாயலும் கலாச்சார அடையாளங்களும் மனதை இணைக்கும் பின்னணியுடனும் தீப்பந்தம் பயணிக்கிறது. இது வாடும் நினைவுகளின் அழுத்தமான குரலாகவும் எதிர்காலத்துக்கான ஒரு அழைப்பாகவும் அமைகிறது. இத்திரைப்படத்தை இயக்கியுள்ள தாயகத்தைச் சேர்ந்த திறமையான இயக்குனர் ராஜ் சிவராஜ் அவர்கள்.
உலகச் செய்திகள்.
குவைத் அரசு ஒரே இரவில் முப்பத்தி ஏழாயிரம் பேரின் குடியுரிமைகளை ரத்து செய்துள்ளது. திருமணத்தின் மூலம் குடியுரிமை பெற்ற பெண்கள் பெருமளவில் பாதித்துள்ளார்கள்.
பல ஆண்டுகளாக குவைத் குடிமக்களாக வாழ்ந்து வந்த இந்த பெண்கள் ஒரே இரவில் நாடற்றவர்களாக மாறியுள்ளார்கள். குவைத் புதிய ஆட்சி தலைமை Emir Sheikh Meshal Al Hamad Al Sabah இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார். குவைத் தலைவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பரில் அதிகாரத்துக்கு வந்த ஐந்து மாதங்களுக்கு பிறகு சட்டமன்றத்தை கலைத்ததோடு சில அரசியலமைப்பு சட்டங்களையும் நிறுத்தி வைத்தார்கள். இந்நிலையில் அதன் ஒரு பகுதியாக உண்மையான குவைத் மக்களுக்கே நாடு சொந்தம் என அறிவித்து இந்த குடியுரிமை ரத்து நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் திருமணத்தின் மூலம் குடியுரிமை பெற்ற பெண்கள், இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள் மற்றும் போலி ஆவணங்களின் மூலம் குடியுரிமை பெற்றவர்கள் இந்நடவடிக்கைகளில் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதற்கிடையில் இந்நடவடிக்கை மூலம் தனிப்பட்ட சாதனங்களுக்காக குடியுரிமை பெற்ற பிரபலங்களாக பாடகி நவால் மற்றும் நடிகர் தாவூர் ஹாசன் ஆகியோரும் தங்கள் குடியுரிமையை இழந்துள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நிதி மோசடி வழக்கில் சிக்கிய கெஹெலிய. அடுத்த மாதம் விமல் வீரவன்ச வழக்கு. காணொடியால் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் பணியிடை நீக்கம். உணவகம் ஒன்றில் புழுக்கள் நிறைந்த முட்டைகள். தீப்பந்தம் ஈழத்தின் உணர்வுகளை பேசும் முழுநீள திரைப்படம். ஒரே இரவில் முப்பத்தி ஏழாயிரம் பேரின் குடியுரிமைகள் ரத்து செய்த நாடு அதிர்ச்சியில் குடியேறிகள்.